செய்கிறாரே ஒரு மாயவாரும் ஒரு கெங்காதிரே ஒரு பூசையாது இந்த வனத்திலேயோ அவர் செய்கிறாரே.
அடியில போட்டல உட்காரவே இல்ல.
ஆனா
யாருங்க மந்திரியார்களா?
இதோ கங்கா நதியிலே நீராடி
சாமி.
சாப்பிட்டு வேண்டியதானே.
இந்த வனத்தில இந்த பூசையில அமர்ந்திருக்கிறேன்.
ஆ ஆமா.
இங்க பார்த்தா அங்க யாதவர் சேலையெல்லாம் அழிகிறது.
ஆ அழிகிறது.
இதோ யுகமே கலியுகம் உரைக்கிறது.
ஆ ஆ பொறுக்குது.
ஆனா
ஆ
என்ன நடப்பது என்னன்னு ஒன்று புரியவில்லை.
ஒன்றும் புரியல.
இதோ நான் தவத்திலே அமர்ந்திருக்கிறேன்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
சிசியோ,
ஆ அரசே.
எனக்கு அதிகமான பசி ஆகிவிட்டது.
ஓ, அதிகமான பசி
ஒரு மிருகம் கூட கிடைக்கல.
கிடைக்கல இன்னைக்கு.
அப்படியே நீ அப்படி வா, நான் இப்படி வரேன்.
ஆ ஆ ஆ
ஏதாவது கண்ணுக்கு நேர்பட்டா என்னன்னு சொல்லு.
நீ பார்த்துக்கிற.
ஆ ஆ சரி, அப்படி அப்படி வா.
சரி. ஆ நான் எப்படி வரேன்.
ஏய், அழகிய ஒரு புறா.
ஆ ஆமா.
இந்த புறா அடிச்சா
மானு மானு.
ஆனா இந்த புறாவை அடித்தா நம்ம பசி தீர்ந்து விடும்.
ம் ம் ஆமா.
போடலாமா அம்பு?
போடலாம் போடலாம்.
ம், போடு.
ஐயோ ஐயோ
ஏய் வா.
ஐயோ, இந்த வனத்திலேயோ ஒரு அமர்ந்திருக்க என் காலிலேயும் ஒரு அம்பு பட ஐயோ ஒரு ஐயா நன்றி ஓ தெரியாம ஒரு அம்பும் போட்டு ஒரு அரசனாரு. ஐயோ, இந்த வனத்தில தவத்தில் அமர்ந்திருக்க யாரே ஒரு அரசன்
ஆ ஆ
என்னுடைய மேலே ஆஸ்திரம் அம்பு விட்டு விட்டான்.
ஆ ஆமா, தெரியல.
யாருன்னு தெரியவில்லையே.
ஐயோ ஏ நண்பா,
ஐயோ சத்தம்
ஓய்,
இந்த புறா வந்தா ஐயோ அம்மான்னு விழுகாது.
ஆமா.
ஆனா ஐயோ அம்மா என்று விழுகுதே, இது என்னவா இருக்கும்?
ஆ ஆ தெரியல. போ, வாங்க போய் வாங்க போலாம்.
அருகில் ஓடி பார்ப்போம். ஆகட்டும். ஐயோ ஐயோ மாயவா, ஐயோ ஐயோ மாயவா, ஐயோ நான் என்னன்னு நான் சொல்வேனா? மாயவா, என் கோபால கண்ணா, ஐயோ நான் ஏதுன்னு நான் சொல்வேனா? மாயவா, ஐயோ ரகுராமா, ஐயோ நான் மாயன்று தெரியாமே கோபால கண்ணா, ஐயோ நான் பானப்பிரயோகம் செய்தேனோ நான் என்னாச்சு? நான் அறியாமல் வானத்தை போட்டு விட்டேனே. ஐயோ ஐயோ இந்த மாயனா, ஐயோ மாமா, பகச்சவரி, ஐயோ இந்த மண்ணில தான் வாழ்ந்ததில்லை மாமா. ஐயோ நாயனதா, ஐயோ இந்த பகச்சவரி, இந்த அயல் உலகத்தில வாழ்ந்ததுண்டா மாயவா ரகுராமா கண்ணா மாயவா ராமா. மாயனிருந்து அறியாத
ஆ
நான் பானபிரயோகத்தை தொடர்ந்து விட்டதே சுவாமி. ஆமா, கண்ணன் என்று அறியாம இந்த கடவுள் மேலேயே பானபிரயோகத்தை செய்து விட்டதே நண்பா.
ஆ சாமி.
யாரப்பா நீ?
சுவாமி, நான் வேடன்,
உன் பெயர்
வனவேடுவன்
என்ன?
சுவாமி.
என் மேல் நீ ஆசிரம் ஆடப்புறாங்க செஞ்சிட்ட.
ஆமா,
ஆனா உன்மேல் எனக்கு கோபம் இல்லப்பா.
யாது வார்த்தை ராமா? என்ன வார்த்தை? என் மேல கோபம் இல்லையா?
உண்மைதான்.
காரணம்
காரணம் என்ன தெரியுமா?
சுவாமி,
நான் செய்த பாவ வினை
அது எப்படி சாமி?
எப்படி தெரியுமா? நீ
ஆ
உன் ஜென்மத்துல யாராக பிறந்தவன் தெரியுமா?
ஆ தாங்கள் தான் குறைக்க வேண்டும்
நீ வாலியாக பிறந்தவன்.
சுவாமி. மாயவா, அந்த அண்ணன் சராசரமா 600 கோடி பூமரத்துக்கு 14 ஓணம்.
சத்தப்படாத.
அடைக்கலமாக உன் அங்கத்திலே சுமந்தவர் அல்லவா?
ஆமா.
நாராயணா.
நீ வாலியாக பிறந்து உன் தம்பி சுக்கிரீவனாக பிறந்து இரண்டு பேரும் நானே வல்லவன், நானே பெரியவன் அப்படி என்று நாட்டை ஆண்டு கொண்டு இருந்தீர்கள்.
பிறகு சுவாமி உண்மைதான்
தாரை என்ற பெண் ஒருவர் இருந்தார், அமரத்தில் பிறந்தவர்.
உண்மைதான்.
அந்த தாரைங்கிற பெண்ணை வாலிக்கு 6 மாசம், சுக்கிரீவனுக்கு 6 மாசம் தேவர்கள் பார்த்து கொடுத்தார்கள்.
சரி சரி.
அப்ப நீ உன் தம்பிக்கே விடாமல் அந்த பெண்ணை அனுபவிப்பது, அவனை அந்தரத்தே தூக்கி அடித்தால் 6 மாசம் ஆகும் இங்க வந்து கீழே விழுவுறதுக்கு.
ஆ ஆ உண்மைதான் உண்மை உண்மைதான்.
இப்படி பண்ணிட்டு இருந்த. அப்ப நான் ராமராக இருக்கும் பொழுது சீதாதேவி சிறையெடுத்து வந்தான் ராவணன்.
சரி.
என் தம்பி லட்சுமணனும் அனுமானுடைய துணையினால் சீதாதேவிய தேடி வந்தோம்.
ஓஹோ சாமி.
அப்ப உன் தம்பி சுக்கிரீவன் சொன்னான், இப்படி என் தம்பி என்ன அட்டூழியம் செய்கிறான் சாமி, என் அண்ணனை வாலியை கொன்னு தாரை என்கிட்ட ஒப்படைச்சினா அந்த சீதாதேவிய நான் சிரமீட்டு கொடுக்கறேன்னு சொன்னான்.
சரி. ஆ ஆ ஆஹா ஓஹோ ஆ
அப்பா ஒரு மனுஷன் கையில ஆயுதம் இல்லாமல் சண்டை செய்யக்கூடாது.
சரி.
அதனால நித்திரையா தூங்கிட்டு இருக்கிறவனை அடிக்கக்கூடாது, நேருக்கு நேர்னு உத்தம் பண்ணணும்.
ஆ
ஆனா அந்த சுக்கிரீப்பை வார்த்தையை கேட்டு மராமரத்து வழியாக இருந்து ஒளிவேடம் போட்டு உன்னை மலை போல் சாய்த்தேன் நான்.
ம் மாயவா
வாலி வாலி என்று வையகம் பேர் பெற்றவன்.
உண்மைதான்.
உன்னை எவர் ஒருவர் உத்து பார்க்கிறான உன்னுடைய பலம் புஜபல பராக்கிரம் எல்லாம் அவனுக்கு போயிடும்.
ஆ சரி.
அதனால உன்னை மடிச்ச காரணமாக நீ வாலியாக இருந்தவன் இப்ப மனவேடனா பிறந்திருக்கிற, உன் பழியை தீர்த்துட்ட.
ஆ ஆ உண்மைதான்
அதனால உன்னுமேல எனக்கு கோபம் இல்லை, எனக்கு ஒரு நன்மை செய்கிறாயா?
சுவாமி. சரி. மாயவா, இந்த மாயவனுக்கு செய்யாத ஒரு நன்மை உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள். இந்த அன்னத்தை வில்ல வரைக்கணுமா, ஆத்து மணலை கையாந்திருக்கணுமா, இல்ல என்ன செய்யணும் அதை சொல்லுங்கள்
சரி. ஆமாங்க.
மனவேடனே, என் தத்த மக்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்,
சாமி.
சரி.
இனிமேல் நான் உயிர் பிழைப்பதில்லை.
சரி.
மாயவா
நீ போட்ட ஆஸ்திரம் ரத்தமானது ஆறாக ஓடுகிறது.
சரி.
சுவாமி, பாவம் செய்து விட்டனே.
அதனால அத்த மக்கள் ஐவரிடத்திலே சென்று உன்னுடைய மாமன் கண்ணன் இதோ உயிர் போகும் வருவதுமா இருக்கிறார், சாவுக்கு சமமா இருக்கிறார், உங்களை ஒரு முறை பார்க்கணுமா அப்படின்னு வானரத்தை சொல்றியா?
சரி. ஆ. சரி. சரி. ஓஹோ. ஆ. ஆகட்டும் சுவாமி.
ஆனா ஒண்ணு, நான் தான் உன்னுடைய மாமன ஆசிரம் போட்டேன்னு சொன்னா உன்னை கொன்னு போடுவாங்க
என்ன சுவாமி? ஆ. ஆ. சுவாமி. அப்புறம் பிறகு
அதனால என்ன என்று தெரியல, நான் வனத்துல வேட்டையாடிட்டு இருந்தேன், இப்படி மாமன் சொல்லி விட்டாருன்னு மட்டும் சொல்லப்பா.
சரி. ஆஹா. சரி, ஆகட்டும் சுவாமி. அந்த அஷ்டபலம் தனந்தேடி தனந்தேடி.